Karnan Arjunan மேல் நாகாஸ்திரம் விட்டதும் கண்ணன் அர்ஜுனனை காப்பாற்றினான். இறுதியாக பிரம்மாஸ்திரத்தை எடுத்தான். உலகமே அழிந்து போகும் இந்த பாணத்தால். ஆனால் மிக பெரிய அஸ்திரங்கள் மந்திர சக்தியால் தான் இயங்குகின்றன. அஸ்திரத்தை சாஸ்திரப்படி தான் பயன்படுத்த வேண்டும். குரு பரசுராமன் கர்ணனை சபித்ததால் மந்திரம் மறந்து போனது. பிரம்மாஸ்திரம் விட முடியவில்லை. பீஷ்மரிடம் தோற்று விட்டதால் சத்திரியர்களை கண்டால் பரசுராமனுக்கு ஆகாது. பரசுராமனிடம் வித்தை கற்க சேர்ந்தான் கர்ணன். நீ யாரென்று குரு கேட்கவில்லை. சேர்த்து கொண்டார். அன்று குருகுலத்தில் சேர்ந்து தான் படிக்க வேண்டும். ஒரு நாள் குருவுக்கு உறக்கம் வர கர்ணன் மடியில் உறங்கிவிட்டார். வண்டு ஒன்று கர்ணன் துடையை துளைத்தது. குரு உறக்கத்தில் இருந்து எழுந்திருக்காமல் இருக்க வலியை பொறுத்து கொண்டான் கர்ணன். நல்ல மாணவன். ரத்தம் ஒழுக தொடங்கி குருவின் மேல் பட்டதும் விழித்து கொண்டார் குரு. நீ யார் என்றார். பிராமணன் ரத்தத்தை கண்டாலே பயப்படுவான். நீ சத்திரியனா என்றார். கர்ணனுக்கு உடன் மருந்து போட்டிருக்க வேண்டும் குரு செய்யவில்லை. என்ன குலத்தை சேர்ந்தவன் என்று கர்ணனுக்கே தெரியாது. குரு சிஷ்யன் மடியில் தூங்கினதே தவறு. நான் சொல்லி தந்த வித்தைக்குரிய மந்திரங்கள் சரியான நேரத்தில் மறக்கும் என்று சாபம் கொடுத்தார். கர்ணனால் அம்பெய்ய முடியவில்லை. ஆசிரியன் வித்தை கற்று கொடுக்க வேண்டுமே தவிர சாபம் கொடுத்தது நியாயமல்ல. அறிவு கொடுக்க கொடுக்க குருவுக்கு வளருமே அல்லாமல் குறையாது. வித்யாதனம் சர்வ தனால் பிரதானம் என்று சொல்கிறது சாஸ்திரம். சகல தனத்தை விட சிறந்தது அறிவு தான். குருவுக்கு தெரியவில்லை இந்த பிரமாணம்.